தமிழ்நாட்டில் சமூக ஊடகங்கள் எல்லாம் அதிமுகவுக்கும் vijay கட்சிக்கும் கூட்டணி உருவாகி விட்டதாகவும் மூணு ஒன்னு is to two அந்த விகிதாச்சாரத்துல பங்கிட்டுக் கொள்வோம் இந்த மாதிரி ஒரு செய்தி போயிட்டே இருந்துச்சு. அப்போவே நான் சொன்னேன் என் நண்பர்கள்ட்ட, இதெல்லாம் சும்மா வதந்தி, அப்படி இருக்க முடியாதுன்னு சொன்னேன். நேற்று vijay வந்து வெளிப்படையா அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அதுதான் சொல்லியிருக்கணும், அதை கரெக்டா சொல்லியிருக்கிறார். ஆனா நான் என்ன சொல்றேன், அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு மாத்திரம் தான் சொல்லியிருக்கிறார். எந்த கட்சியோடையும் கூட்டணி வர வராது விஜய்க்குன்றதான் என்னோட அரசியல் கணிப்பு. கூட்டணினா என்ன அர்த்தம்னா, அது மாநில அளவில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல அந்த வெற்றிக்கு அப்புறம் யாரு முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது ரொம்ப முக்கியம். இதைத்தான் மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் சுலபமா புரிந்து கொள்ளக்கூடியது கொள்கை விளக்கம், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச செயல் திட்டம், இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. அவன் வந்து ஜெயிச்ச யார் சிஎம் இந்த கையில நிற்பான். இப்போ எப்படி அதிமுகவுக்கும் தமிழர் வெற்றி கழகத்துக்கு கூட்டணி வந்தா யாரு சிஎம் எப்படி முடிவு பண்ணுவாங்க? vijay தான் சிஎம்னு சொல்றது சொன்னா எடப்பாடி அவுட் ஆயிருவாரு. ஏன்னா எவ்வளவு பாரம்பரியம் உள்ள கட்சி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல பாரம்பரியம் உள்ள கட்சி அதிமுக, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி. அந்த கட்சி வந்து இன்னைக்கு vijay தான் நாங்க சிஎம் ஆக போறோம்னு போனா முடிஞ்சது கதை. எடப்பாடி தான் சிஎம்னு vijay அறிவிச்சாருன்னு வைங்க, கதை முடிஞ்சது அவருக்கு விஜய்க்கு.
பொருந்தாத இதை
என்னைக்குமே சார் இந்த சினி ஃபீல்ட்ல இருந்து அரசியலுக்குள்ள வர்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஈகோ இருக்கும். அவங்கள த அந்த சினிமாவில ஹீரோவா பார்த்து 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 தாங்களை ரியல் லைஃப்லயும் ஹீரோன்னு நினைச்சுக்குவாங்க, கற்பனை பண்ணிக்குவாங்க. அவங்கள ச தர காலில் படாத அவங்களுக்கு ஒளிவட்டம் சுத்தம் அவங்கள சுத்தி. அவன் நம்ம போனோம் நம்ம சிஎம். கமலஹாசனே மிக நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு எனக்காக தவம் இருக்கு சார், காத்திருக்க, அப்படியே வெர்டிக்கல் டேக் ஆஃப் தான் சார் அப்படின்னு இருக்காரு. சிஎம்ன்றதையும் தாண்டி போயிட்டார் அவர் கமலஹாசன். இன்னைக்கு எங்க இருக்காரு? ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு, முக்கால் பர்சன்ட் ஓட்டு, பார்லிமெண்ட்ல போட்டியே இல்லை. அவர் சின்ன டார்ச் லைட்டு, டார்ச் லைட்டை வச்சு தேடுற மாதிரி தான் இன்னைக்கு அவர் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. கமலஹாசன் தேடணும். பட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு. அவரே போட்டிட்டாரு இல்லையா, எங்கேயோ உச்சத்துல போய் நின்னார். அதனால நடிகர்கள் வரும்போது அந்த ஒளிவட்டம் சுத்தம்.
இல்ல சார், இது கமலையும் விஜயும் கம்பேர் பண்றது அந்த கூட்டம் அவர் நடத்துறது vijay நடத்துறதை பார்த்திருப்பீங்க. இளைஞர்களோட வருகை அதிகமா இருந்துச்சு, அதானே எல்லாரும் ஏற்றுக்கொண்டதாகவும் இருந்துச்சுல.
பாதி பேருக்கு ஓட்டு இல்லைங்க சார். vijay ரசிகர்களுக்கு பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது. பதினெட்டு வயசு கீழே தான் நிறைய பேர் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க அப்படித்தானே சொல்றாங்க, குட்டி முதல் பாட்டி வரையும் தானே விளம்பரம் போறாங்க. குட்டிக்கு ஓட்டு இல்லை, பாப்பா தானே எல்லாம், தம்பிகள் தானே எல்லாம் இருக்கான், ஓட்டு கிடையாது. நீங்க என்ன கூட்டம் எவ்வளவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் விக்கிரவாண்டியில?
இல்ல அவங்களோட கணக்குப்படி பத்து லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க
அரசு போலீஸ் துணை போட்டு மூணு லட்சம் தான், மூணு லட்சத்துக்கு கீழே தான், பத்து லட்சம்லாம் இல்லை. சரியா? இப்ப நான் ஒரு கால்குலேஷன் சொல்றேன். விஜயினுடைய ஒரு சினிமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆனா தமிழ்நாட்டுல ஒரு இருநூத்தி ஐம்பது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுதா? ரஜினிக்கும் ரிலீஸ் ஆகுது, இருநூத்தி ஐம்பது தியேட்டர்ல ரஜினிக்கும் ரிலீஸ் ஆகுது. முன்னணி நடிகர்கள் எல்லாருக்கும் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது வரைக்கும் ரிலீஸ் ஆகும். ஒரு நாளைக்கு நாலு ஷோ வச்சுங்க, இல்ல அஞ்சு ஷோ, ஃபர்ஸ்ட் டே வந்து அஞ்சு ஷோ வச்சுங்க, இருநூத்தி ஐம்பது தியேட்டர். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் படம் பார்ப்பாங்களா? முதல் நாள் படம் பார்க்குறேன், vijay படத்தை பார்க்குறேன், ரசிகன் பார்ப்பானா? இப்போ பப்ளிக் போய் பார்ப்பாங்களா?
ரசிகர்கள் அதிகம்.
ரசிகர்கள் தான் பார்ப்பான். அது ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து பார்ப்பான். அந்த கட்டணத்தையும் தாண்டி அவன் எவ்வளவு நாள் செலவழிக்க தயாரா இருப்பான். அதான் நடக்குது. அவன் இருநூத்தி ஐம்பது இன்ட்டு ஆயிரம் வச்சுங்க, ரெண்டரை லட்சம் ஆச்சு. ஆயிரத்தி இரநூறுன்னு வச்சுங்க, ஒரு நாள் படம் பார்க்குறவங்க எண்ணிக்கை ஒரு ஒரு தேட்டர்ல ஆயிரத்தி இரநூறு பேர் படம் பார்க்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுன்னு வச்சா கூட மூணே முக்கால் லட்சம் ஆச்சுல. அதுதான் கூட்டாங்க. vijay படத்தை முதல் நாள் ஆயிரமோ ரெண்டாயிரமோ எவ்வளவு நாள் செலவழிச்சு படம் பார்க்குற கூட்டம் விஜயவே நேர்ல பாக்குறதுக்காக விக்கிரவாண்டிக்கு போயிருக்காங்க. அதே ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழிச்சு போய் பார்த்து வந்தாங்க.
இதுக்கு விதிவிலக்கு எம்ஜிஆர். எம்ஜிஆரை வந்து ஒரு நடிகரா மாத்திரமே பார்க்கல அவர். அவர் வந்து சினிமா நடிகரும் போதே புரட்சி தலைவர் ஆயிட்டார், மக்கள் திலகம் ஆயிட்டார். அவரை பார்த்தது வந்து ஒரு பெரிய மக்கள் தலைவர் சினிமா நடிகரான்னு பார்த்தாங்க. இந்த மக்களுக்கு நல்லது செய்யற ஒரு தலைவர் சினிமாவில தொழிலா நடிச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தாங்க. அவரை தாண்டி எல்லாரையுமே என்ன நினைக்கிறாங்கன்னா சினிமாக்காரர் அரசியலுக்கு வர்றாருன்னு பாக்குறாங்க. எம்ஜிஆரை மக்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல அடுத்து எம்ஜிஆர் தான் vijay அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அலைகள்.
இல்லைங்க சார், வாய்ப்பே இல்லை. நீங்க எம்ஜிஆரோட கற்பனை பண்ணாங்க தயவு செய்து. இதெல்லாம் எம்ஜிஆருக்கு செய்யற ஒரு பெரிய துரோகம். நான் வந்து எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ஆமா, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட். திடீர்னு ஒரு நாள் எங்க வகுப்பு ஆசிரியர் வந்து உங்களுக்கு இன்னையில இருந்து லீவுன்ட்டாரு. என்ன லீவு? காலாண்டு பரீட்சை இல்லை, அரையாண்டு பரீட்சை இல்லை, ஒண்ணுமே இல்லை. திடீர்னு இடையில ஏதோ லீவ் விடுறாங்க. என்ன லீவுன்னா எம்ஜிஆரை கட்சியில விட்டு நீக்கிட்டாங்க, அதனால தமிழ்நாடு முழுக்க ஒரே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்குது, அதனால எல்லா பள்ளி கல்லூரியில விடுமுறை பாண்டு. எம் கருணாநிதி தான் அப்ப சிஎம். சரி, எத்தனை நாள் லீவு? காலவரையற்ற விடுமுறை.
அடுத்த அறிவிப்பு வரல எப்போ.
சார் நான் சொல்றேன், எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு தமிழ் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. தமிழ்நாட்டுல கல்லூரிகள் ஸ்ட்ரைக் நடந்தா காலவரையற்ற விடுமுறை, இன்டெஃபினட் ஹாலிடேஸ் விடுவாங்க, இன்டெஃபினட்லி க்ளோஸ்ன்னு போடுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு விட்டுருக்காங்களா? எலிமெண்டரி ஸ்கூலுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிச்சிருக்காங்களா? எம்ஜிஆர் திமுக இருந்து கட்சியில நீக்கினப்போதான் நடந்துச்சு ரிவோல்ட்டு. எம்ஜிஆர் கட்சியில இருந்து நீக்கினா அதற்கான கிளர்ச்சி எதிர்ப்பு கட்சிக்குள்ள இருந்து வரல, திமுக இருந்து மக்கள்கிட்ட இருந்து வருது. எந்த கட்சியில ஒருத்தர் நடவடிக்கை எடுத்து வெளியில போகணும்னு சொன்னாலோ, சஸ்பெண்ட் பண்ணாலோ, டிஸ்மிஸ் பண்ணாலோ மக்கள் கொதிக்கிறது யாருக்கு நடந்துச்சு? எம்ஜிஆருக்கு மட்டும் தான் நடந்துச்சு.
ஸோ அதோட இவரை கம்பேர் பண்றது
இந்திய அரசியல்ல எம்ஜிஆருக்கு மட்டும் தான் நடந்துச்சு. தமிழ்நாடு மாத்திரம் சொல்ல நான், இந்திய அரசியல்லையே எம்ஜிஆருக்கு மாத்திரம் தான் நடந்துச்சு. நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிட்டுலாம் வேறு, விஜயகாந்த் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுவாங்க. சினிமா நடிக்கல கம்பேர் பண்ணுங்க, ஸ்டண்ட் கம்பேர் பண்ணுங்க. எம்ஜிஆர் மாதிரி டூயட் நல்லா பாடுவாரு, மக்களோட மக்களா இருக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கும், அதெல்லாம் கம்பேர் பண்ணலாம்.
நடி நடிப்புல
கெரிஸ்மா, அவருக்கு இருந்த மக்கள் அந்த செல்வாக்கு, வசீகரம், அதோட நீங்க யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. M G R is a phenomena, he is not a person, he is a phenomena. அதோட ஒப்பிட முடியாது. இன்னைக்கு vijay வந்து கூட்டணிக்குள்ள போகவே முடியாது. ஏன்னா விஜய கூட்டணி தலைவராக ஏற்றுக்கொள்ற கட்சிகள் தான் விஜயோட நிற்க முடியும். நேற்று அதான் அந்த அந்த விவாதத்துல சொல்லியிருந்தேன் நான், எந்த கட்சி விஜய தலைவராக ஏற்றுக்கும்? பிஜேபி ஏத்துக்குமா? சீமான் ஏத்துக்குவாரா? ராமதாஸ் ஐயா ஏத்துக்குவாரா? தமிழ் மாநில காங்கிரஸ் ஏத்துக்குமா? அது எங்க ஏற்கனவே இந்த இங்க கூட இருக்கிறாங்க.
திருமா thirumavalavan வருவாருங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
யார் ஏத்துக்குவா? வாய்ப்பே இல்லை. vijay கட்சிக்கு போற வாக்குகளே நிறைய thirumavalavan ஓட்டு தான். அதனால விஜயும் thirumavalavan கூட்டு சேர்ந்தா ஒன்னு பிளஸ் ஒன்னு ரெண்டு இல்ல, ஒன்னு பிளஸ் ஒன்னு ஒன்னு தான். புரியுதா உங்களுக்கு?
அவரோட வாக்குகள் தான் இங்க பார்க்கணும்.
நீங்க சீமானும் thirumavalavanும் விஜயும் கூட்டு சேர்ங்கிறான் வச்சுங்க, இவர்கிட்ட ஐம்பது ஓட்டு, இவர்கிட்ட ஐம்பது ஓட்டு, இவர்கிட்ட ஐம்பது ஓட்டு, நூத்தி ஐம்பது ஓட்டு இல்ல, இவர்கிட்ட ஐம்பது ஓட்டு, திரும்ப மொத்தம் கூட்டினாலும் ஐம்பது தான் வரும்.